ஃபர்சான் முகமட், அதாவது முகமது ஃபர்சான் அப்படின்றவர் வந்து நமக்கு பண்ணியிருக்கிற கமெண்ட், அதாவது அவர் சில வசனங்கள் தந்திருக்கிறாரு. அந்த வசனங்களுக்கு நாங்கள் கருத்து சொல்ல போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதை வந்து இந்த மாதிரி ஒரு பாக்கு மரத்தை எடுத்து அடிச்சு விட்டீங்கன்னு சொன்னால் இதுக்கு பிறகு நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணா பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக புகைத்தல் தடை. புகைத்தல் தடை, இதுக்கு சிங்களத்தில் என்ன சொல்லலாம்னு சொன்னால் தும்பீம தகனம். புகைத்தல் தும்பீம, புகைத்தல் தும்பீம, தடை தகனம், தடை தகனம், தடை தகனம். யாரையும் கௌருவத் காட்டவத் அதாவது யாரையும் குறை கூற வேண்டாம் அப்படின்னு சொல்லி நாங்க சிங்களத்தில் எப்படி பயன்படுத்தலாம்னு சொன்னா காட்டவத் தொஸ்கியன்ன எப்பா, காட்டவத் தொஸ்கியன்ன எப்பா, யாரையும் குறை கூற வேண்டாம். தொஸ்ன்னு சொன்னா என்னது? குறைக்கு சொல்றது, குறை கூற வேண்டாம். தொஸ்கியன் எப்பா, தொஸ்கியன் எப்பா, குறை கூற வேண்டாம். காட்டவத் தொஸ்கியன் எப்பா, யாரையும் குறை கூற வேண்டாம், யாரையும் குறை கூற வேண்டாம். காட்டவத் தொஸ்கியன்ன எப்பா. அடுத்தது நேருக்கு நேர் பேசுங்கள். நேருக்கு நேர் பேசுங்கள் அப்படின்னு சொன்னா கெலிங் கதா கரන්න. கெலிங் கதா கரන්න அப்படின்னு சொன்னா நேரா கதைங்கோ அல்லது நேருக்கு நேர் பேசுங்க அப்படின்னு சொல்றதுக்கு நாங்க கெலிங் கதா கரண்ண அப்படின்னு சொல்லி பயன்படுத்தலாம். நேருக்கு நேர் பேசுங்க அப்படின்னு சொன்னா கெலிங் கதா கரண்ண. நேருக்கு நேர்ன்ற வசனத்தை நாங்க கெலிங் அப்படின்னு சொல்லி சிங்களத்தில் எடுத்திருக்கிறோம். கதா கரண்ண பேசுங்கள், அதாவது கதைங்கன்னு சொல்றதுக்கு தான் நாங்க கதா கரண்ணன்னு சொல்றது, பேசுங்கன்னு சொல்றதுக்கும் கதா கரண்ண அப்படின்னு சொல்லலாம். கெலிங் கதா கரண்ண, நேருக்கு நேர் பேசுங்க. வட்டே கறக்க வண்டேப்பா, என்னது வட்டம் சுத்த வேண்டாம். வட்டே கறக்க வண்டேப்பா, வட்டம் சுத்த வேண்டாம். கெலிங் கதா கரண்ண, நேருக்கு நேர் பேசுங்க அப்படின்னு சொல்லி நாங்க இதை சொல்லிக்கொள்ளலாம். அடுத்த கேள்வி, அடுத்த பிரச்சனை என்ன எழுதியிருக்காருன்னு சொன்னா வழி தவறி வந்து விட்டேன், வழி தவறி வந்து விட்டேன், சரியான வழியை காட்டுங்கள். வழி தவறி வந்து விட்டேன், சரியான வழியை காட்டுங்கள். வழி தவறி வந்து விட்டேன். பார வெரதிலை மங் ஆவே, பார வெரதில ஆவா, பார வெரதில ஆவா, வழி தவறி வந்து விட்டேன். பார வெரதிலா வழி தவறி, வெரதிலா தவறி, பார வழி, பார வெரதிலா வழி தவறி, ஆவா வந்து விட்டேன். சரியான வழியை காட்டுங்கள். ஹரிபார பெண்ணண்ண, ஹரிபார சரியான வழியை, ஹரிபார காட்டுங்கள் பெண்ணண்ண, காட்டுங்கள் பெண்ணண்ண, ஹரிபார பெண்ணண்ண சரியான வழியை காட்டுங்கள். வழி தவறி வந்து விட்டேன், சரியான வழியை காட்டுங்கள். பார வெரதில ஆவா ஹரிபார பெண்ணண்ண. அடுத்தது எந்த ஒரு விடயத்தையும் நன்றாக ஆராய்ந்து பேசுங்கள். எந்த ஒரு விடயத்தையும் முனதே உணத், எதுவாக இருந்தாலும். இந்த இடத்துல முனதே உணத் அப்படின்ற வசனம் வந்து எதுவாக இருந்தாலும்ன்றதுதான் அந்த இடத்துல அர்த்தம் வருது. எந்த ஒரு விடயத்தையும் அப்படின்னு சொல்றதும் எதுவாக இருந்தாலும்ன்ற ஒரு சமானமான ஒரு வசனம் தானே. அதுக்காக நாங்கள் சிங்களத்தை இப்படியே பயன்படுத்துவோம். அதாவது எந்த ஒரு விடயத்தையும் முனதே உணத், எந்த ஒரு விடயத்தையும் முனதே உணத் நன்றாக ஆராய்ந்து, ஹரியட்ட ஹொயல பலலா, ஹொயல பலலான்னு சொன்னா தேடி பார்த்துன்ற அர்த்தம் வரும். ஆனா அதனுடைய சரியான பொருள் என்னன்னு சொன்னா ஆராய்ந்து அப்படின்னு சொல்றதுக்கு ஹொயல பலலா.
මොන දේ වුණත් හොයලා බලලා எதுவாக இருந்தாலும் தேடி பார்த்து பேசுங்கள், කතා කරන්න. මොන දේ වුණත් හරියට හොයලා බලලා කතා කරන්න. எதுவாக இருந்தாலும் சரியாக தேடி பார்த்து கதையுங்கள். அதாவது சரியாக ஆராய்ந்து கதையுங்கள். தேடி பார்க்கறது ஆராயிறது தானே. அப்ப அதுக்கு வந்துட்டு ஹொயல பலலா, ஹொயல பலலான்னு சொன்னா தேடி பார்த்து அல்லது ஆராய்ந்து, இது ரெண்டுக்கும் ஹொயல பலலான்ற வசனத்தை நீங்க பயன்படுத்தலாம். அதாவது எந்த ஒரு விடயத்தையும் நன்றாக ஆராய்ந்து பேசுங்கள். මොන දේ වුණත් හරියට හොයලා බලලා කතා කරන්න. මොන දේ වුණත් හරියට හොයලා බලලා කතා කරන්න. எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் சரியாக ஆராய்ந்து பேசுங்கள். නිකම් බොරුවට කියවන්න එපා. නිකම් බොරුවට කියන්න එපා. නිකන් சும்மா බොරුවට பொய்க்கு කියවන්න එපා. என்னது சொல்லிக்கொண்டு கதைத்து கொண்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அதை பயன்படுத்தலாம். அடுத்தது, கடுமையாக முயற்சி செய்ய வேண்டும், அப்போதுதான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். கடுமையாக முயற்சி செய்ய வேண்டும், அப்போதுதான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். கடுமையாக தடிவ, கடுமையாக தடிவ முயற்சி செய்ய வேண்டும். උත්සාහ කරන්න ඕන. දැඩි උත්සාහයක් කරන්න ඕන. දැඩි උත්සාහයක් කරන්න ඕනේ. அதாவது கடுமையாக முயற்சி செய்ய வேண்டும். அப்போதுதான், එතකොට තමයි, அப்போதுதான், එතකොට තමයි வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். ජීවිතේ ජය ගන්න පුළුවන් වෙන්නේ. ජීවිතේ ජය ගන්න පුළුවන් වෙන්නේ. ජීවිතය, ජීවිතයෙන් சொன்னா வாழ்க்கை, ජය ගන්නවා அப்படின்னு சொன்னா வெற்றி பெறுறது, ජය ගන්න පුළුවන් அப்படின்னு சொன்னா வெற்றி பெற முடியும். ජය ගන්න පුළුවන් வெற்றி பெற முடியும். එතකොට තමයි ජීවිතේ ජය ගන්න පුළුවන්. அப்போதுதான் வாழ்க்கையை வெற்றி பெற முடியும். கடுமையாக முயற்சி செய்ய வேண்டும், දැඩි උත්සාහයක් කරන්න ඕන, அப்போதுதான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். එතකොට තමයි ජීවිතය ජය ගන්න පුළුවන්. அடுத்தது, தேர்தலில் உங்கள் வாக்குகளை பிரயோசனமாக பயன்படுத்துங்கள். தேர்தலில், தேர்தலுக்கு நாங்க சிங்களத்தில் சொல்றது சந்தைய. சந்தைன்னு சொன்னா என்னது? தேர்தல். சந்தே தேர்தலில் உங்கள் வாக்குகளை, ඔයාගේ මනාප ටික, வாக்கு அப்படின்னு சொன்னா மனாப்ப, வாக்குகளைன்னு பயன்படுத்தும் போது මනාප ටික, சந்தே ඔයාගේ මනාප ටික හරියට භාවිතා කරන්න. ප්‍රයෝජනப்படுத்துங்கள், ප්‍රයෝජනமாக பயன்படுத்துங்கள் சொல்றது ප්‍රයෝජනවත් ලෙස භාවිතා කරන්න அப்படின்னு சொல்லலாம். ප්‍රයෝජනවත් ලෙස, அதாவது பிரயோசனமாக, ප්‍රයෝජනවත් ලෙස பிரயோசனமாக භාවිතා කරන්න பயன்படுத்துங்கள். භාවිතා කරන්න பயன்படுத்துங்கள். அதாவது ඔබේ ඡන්දය, ඔබේ ඡන්දය உங்களுடைய வாக்கை அப்படின்னு சொன்னீங்க. உங்களோட எலெக்ஷன் டே நீங்க சொல்லுங்க. சந்தைன்னு சொன்னா என்னது? தேர்தல்னு சொல்றது. உங்களோட வாக்கை நீங்க சரியா பயன்படுத்துங்கன்னு சொல்றது ඔබේ ඡන්දය ප්‍රයෝජනවත් ලෙස භාවිතා කරන්න. அதாவது பிரயோசனமாக பயன்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லலாம். அடுத்தது ஒன்பதாவது கேட்டிருக்காரு, நான் உன்னை கனவு கண்டேன். நான் உன்னை கனவு கண்டேன். அதாவது ஒருத்தர் கனவுல ஒருத்தி வாராலோ இல்ல ஒருத்திட கனவுல ஒருத்தன் வந்தானோ அந்த டைம்ல நான் உன்னை கனவு கண்டேன், அதாவது கனவுல உன்னை கண்டேன் அப்படின்னு சொல்லும்போது මම ඔයාව හීනෙන් දැක්කා. මම நான், ඔයාව உங்களை, හීනෙන් கனவில், හීනෙන් கனவில். හීනය அப்படின்னு சொன்னா கனவு.
தெக்கா அப்படின்னு சொன்னா கண்டேன். அதாவது හීනෙන් දැක්කා அப்படின்னு சொன்னா கனவில் கண்டேன். நான் உன்னை கனவில் கண்டேன். මං ඔයාව හීනෙන් දැක්කා. இப்போ நீங்க ஒரு பாட்டு ஒன்று நீங்க சிங்களத்துல பார்த்துருப்பீங்க. හීනයක් වෙලා මගේ ජීවිතේ அப்படின்னு சொல்லி படிப்பாரு. அதாவது හීනයක් වෙලා அப்படின்னு சொன்னா கனவாகி விட்டது, මගේ ජීවිතේ என்னுடைய வாழ்க்கை, அதாவது என்னுடைய வாழ்க்கை கனவாகி விட்டது அப்படின்னு சொல்றதுக்கு හීනයක් වෙලා මගේ ජීවිතේ அப்படின்னு சொல்றது. அப்ப அந்த பாட்டுல அவர் சொல்லுவாரு හීනයක් වෙලා මගේ ජීවිතේ அப்படின்னு சொல்லுவார். அதாவது அவர் வாழ்க்கை கனவாகி விட்டது அப்படின்னு சொல்லி. அப்ப හීනය அப்படின்னு சொன்னா கனவு, හීන அப்படின்னு சொன்னா கனவு, හීනෙන් அப்படின்னு சொன்னா கனவில், හීනෙන් දැක්කා கனவில் கண்டேன், මම ඔයාව හීනෙන් දැක්කා நான் உன்னை கனவில் கண்டேன். அடுத்தது ஏன் சப்தம் இல்லாமல், சாரி, ஏன் சம்பந்தம் இல்லாமல் அல்லது தேவையில்லாமல் பேசுறீங்க, ஏன் சம்பந்தம் இல்லாம பேசுறீங்க அல்லது ஏன் தேவைக்கு இல்லாம பேசுறீங்க. இந்த வசனத்தை நாங்க சிங்களத்துல ஒரே வாக்கியத்தை நாங்க பயன்படுத்தலாம். ඇයි අදාළ නැති දේවල් කතා කරන්නේ? ඇයි ஏன், අදාළ නැති දේවල් அதாவது தேவைக்கு இல்லாம அல்லது அந்த சப்ஜெக்ட்டுக்கு சம்பந்தம் இல்லாத, சம்பந்தம் இல்லாம அல்லது தேவைக்கு இல்லாம කතා කරන්නේ பேசுறீங்க. அதாவது ඇයි අදාළ නැති දෙයක් කතා කරන්නේ, ஏன் சம்பந்தம் இல்லாத பேசுறீங்க. ඇයි ஏன், අදාළ නැති දෙයක් சம்பந்தம் இல்லாததை, அதாவது தேவைக்கு இல்லாத ஒரு விடயத்தை කතා කරන්නේ பேசுறீங்க, කතා කරන්නේ பேசுறீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்ற நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். සියලු දෙනාටම ආයුබෝවන්..